Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, பரமாத்மா. பரமாத்மானா யாரு அப்படிங்கிறத சொல்ற மாதிரி ஒரு சின்ன கதை, அழகான கதை. அந்த காலத்துல எல்லாம் காசிக்கு போய் கங்கா ஜலத்தை பாதையாதான் எடுத்துட்டு வருவா. காவடியில வச்சு எடுத்துட்டு கங்கை தண்ணியை எடுத்துட்டு வருவா. அதே மாதிரி ராமேஸ்வரத்துல இருக்கிற அந்த மணல் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை அதே காவடியில திரும்பி எடுத்துட்டு போவா கங்கை காசி விஸ்வநாதருக்கு. இதுதான் அங்க அந்த காலத்துல. இப்போ நினைச்ச மாதிரி ஃபிளைட்ல போறோம், பஸ்ல போறோம், ட்ரெயின்ல போறோம், ஏசியில போறோம். அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது, நடந்துதான். அதுவும் செருப்பு போட்டுக்க மாட்டா. அப்போ தனக்கு குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணி, அப்புறம் இந்த நம்ம கங்கை ஜலம் எல்லாத்தையும் காவடியில தூக்கிண்டு வருவார். அப்படிதான் அந்த காலத்துல மனுஷாலாம் இருந்திருக்கா. அப்போ இந்த ஏகநாதர்னு நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பேன், பண்டரிபுரம் விட்டலன் பரம பக்தர் அவர். ஏகநாதர் ஒரு தடவை தன்னோட ஒரு பெரிய குழு அமைச்சுண்டு சில பிராமண பந்துக்களோட காசி கங்கையிலேருந்து காவடியில தண்ணி சுமந்துண்டு வந்துட்டு இருக்கார் ராமேஸ்வரத்தை நோக்கி. அப்போ ராமேஸ்வரத்தை நோக்கி வந்துட்டு இருக்கும் போதே ராமநாதபுரத்துல ஒரு கழுதை என்ன பண்ணிட்டு, ரொம்ப தண்ணி தாகம், அதுக்கு மரண அவஸ்தை, அது ரொம்ப சோர்ந்து போய் படுத்துருந்தது. இத பார்த்த உடனே ஏகநாதர் என்ன பண்ணார், கங்கை ஜலத்தை எடுத்து அதுக்கு வாயில ஊத்தினார். கூட இருந்தவாள்லாம் திட்ட ஆரம்பிச்சுட்டா ஏகநாதரை. நீ ஈஸ்வரனுக்கு அபிஷேகத்துக்கு கொண்டு வந்த தண்ணியை எடுத்துன்னு வந்து கழுதைக்கு கொடுத்துட்டிய, நீ இனிமே எங்க குரூப்ல நீ சேர வேண்டாம், உன்னை நாங்க இப்பவே விளக்குறோம் அப்படின்னு அங்க இருக்கிறவாள்லாம் சொல்றான். ஏகநாதர் தலையில அடிச்சுக்கிறார், அஜ்ஞானங்கிற இருள் உங்ககிட்ட இன்னும் போகவே இல்லை, இதுக்கு 4 மைல் முன்னாடியே ஈஸ்வரன் வந்து என்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சார் அப்படின்னு இவர் எல்லார்கிட்டையும் சொல்றார். 2000 மைல் அங்கிருந்து நடந்து வந்துட்டு இருக்கா. அவ்வளவு தூரம் வரவாளுக்கு கொஞ்சம் இந்த பொறுமை இல்லை. இன்னொரு 10 கிலோமீட்டர்ல ராமேஸ்வரம் போறோம், ஈஸ்வரனை பார்க்க போறோங்கிற பொறுமை இல்லை. அதுக்குள்ளர அந்த அறிவு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாம இவாளை கத்துறார் அந்த கூட்டத்துல ஏகநாதர். ஏகநாதர் ரொம்ப அழகா பதில் சொன்னார். பரமாத்மாங்கிறது யாரு, ஈஸ்வரன்கிறது யாரு, கிருஷ்ணன்கிறது யாரு, எல்லாம் நமக்குள்ள அடக்கம். நீ அந்த உயிரை ஹிம்சைய வந்து நீ வதம் பண்ணிட்டு ஈஸ்வரனை பார்க்க போவியா? உனக்குள்ளேயே இருக்காரே பரம்பொருள்.
அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா? அப்போ உன்னோட உயிரை தவிக்க விட்டு துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்தி தன் கண் எதிர்க்க இன்னொரு உயிர் வதையாறத நினைச்சு அதுக்கு உதவுவியா? ஈஸ்வரன் கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது ஈஸ்வரனோட திருவிளையாடல் இதுன்னு உனக்கு ஏன் நினைக்கல? ஈஸ்வரன் உனக்கு வச்சிருக்கிற பரீட்சைன்னு ஏன் நினைக்கல? அந்த கழுத ஈஸ்வரன் உனக்கு நீ உன்னோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பாக்கிறதுக்காக கூட செஞ்சிருக்கலாமே. ஏன் அந்த அறிவு வேலை செய்யலாம உங்களுக்கு போயிடுத்து? அவ்வளவும் அஜ்ஞானம் பிடிச்சவா நீங்கெல்லாம், உங்களுக்கு உங்க கூட இருக்கிறதே தப்பு அப்படின்னு ஏகநாதர் இவ்வளவு வார்த்தையும் சொல்லாம அவாகிட்ட சொல்லிட்டார். உங்களுக்கு என்ன தெரியும்? 4 மைலுக்கு முன்னாடியே இதே சிவன் வந்து என்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சுட்டார் கங்கா ஜலத்தை, உங்களுக்கெல்லாம் தெரியுமோ அப்படின்னு இவர் கேட்கிறார். அதுக்கு எவ்வளவு அர்த்தம் இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நாம இந்த மாதிரி எந்த காலத்துல இருக்கோம் அந்த காலத்துல அவ அப்படியெல்லாம் நம்பிக்கை, ரொம்ப நம்பிக்கை. இந்த காலத்துல நீ நம்பு, நான் இப்ப உங்காத்துக்கு வரேன் கடவுள் அப்படின்னு உன்கிட்ட சொன்னா கூட நீ நம்பிண்டு வாசல்ல உட்கார்ந்துருப்பியா? அந்த காலத்துல எல்லாரும் செஞ்சா கடவுள் வரார் அப்படின்னா எல்லாம் அன்னைக்கு அந்த வேலையை விட்டுட்டு உட்காந்துருந்தா எல்லாரும். அந்த கடவுள் வரத்துக்கு முன்னாடி யார் யாருக்கு ஹெல்ப் தேவையோ அதையே செஞ்சா, கடவுள் நமக்கு வைக்கிற பரீட்சை இது அப்படின்னு நம்பிக்கையோட செஞ்சா. இதுதான் அகம் பிரம்மாஸ்மி. பரமாத்மா எங்க இருக்கு, ஜீவாத்மா எங்க இருக்குன்னு நாம அலச தேவையே இல்லை. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் கடவுள். அதை கேட்டுட்டு கடவுளுக்கே பயம் வந்து எல்லாத்துலயும் ஒளிஞ்சு விட்டாரோ இல்லையோ, எதை பொழக்க போறான் என்ன பண்ண போறாங்கிறது தெரியாம. அந்த மாதிரி நாம கடவுளை நம்பணும்னா அவ்வளவு ஸ்திரமான திடமான நம்பிக்கை இருக்கணும். அந்த காலத்துல ஜனங்களுக்கு இருந்தது, இந்த காலத்துல எல்லாமே குறைஞ்சு போயிடுது. என்ன பண்றது? இதுவும் நாம கடந்துதான் போகணும். இந்த கேள்வியும் நாம அனுபவிச்சுதான் ஆகணும். இத அவர் அவ்வளவு அழகா ஏகநாதர் எல்லாரையும் அந்த குரூப் எல்லாரையும் கடந்து போய் விஸ்வநாதர் தரிசனம் பண்ணிட்டு திரும்ப அபிஷேகம் பண்ணி அந்த ஜலத்தை எடுத்து இதை எடுத்துட்டு போறார், மண்ணை எடுத்துட்டு. அந்த காலத்திலயும் அந்த ராமநாதபுரம் அவ்வளவு வறட்சியா இருந்ததுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய சான்று. தண்ணி நீ எப்ப உண்மையா இருக்கியோ பஞ்சபூதங்களும் உன்னை ஏமாத்தாது, பொய்க்காது. தானமும் தர்மமும் ஏன் பண்றோம்? நம்ம இடம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம குலம் தழைக்கணுங்கிறதுக்காக நாம இதெல்லாம் பண்றோம். அதுக்காக நீ இந்த காரண காரியத்தை எதிர்கொண்டு எதுவும் செய்ய வேண்டாம். மனுஷனா பிறந்த எல்லாருமே ஒரு நல்ல தர்ம சிந்தனை எப்போதும் இருக்கணும்.
சாதாரண தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணீர் பந்தல்லாம் வைப்பா. இந்த அக்னி நட்சத்திரத்தும் போது நீர்மோர் கொடுக்கறது, தண்ணீர் பந்தல் போடுறது, இதெல்லாம் அந்த காலத்துல திண்ணையில திண்ணை வச்சு கட்டின பழக்கமே அதுதான். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகட்டும், களைப்பு அடங்கா போகட்டும்னு பக்கத்துல ஒரு தண்ணி பானை, நீர்மோர் பானை எல்லாம் இருக்கும். இப்போ இந்த காலத்துல அதுவும் கால்குலேட்டிவா போயிடுது. அந்த காலம் மாதிரி வராதோன்னு நாம பாடிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப இந்த காலம் வந்து பெரிய கோல்டன் பீரியடா போயிடும் இன்னொரு 25 வருஷம் கழிச்சு. இந்த இப்படியே நாம சொல்லிட்டு பொழுத கழிக்கிறோம். வேற என்ன பண்றது, வேற என்ன பண்ண முடியும் நமக்கு? நாம நல்ல அறிவுரைகளை சொல்லிகிட்டே இருக்கோம். குழந்தைகளுக்கு சொல்றோம், பெரியவாளுக்கு சொல்றோம், இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு. ஏன் நாமளே கூட இப்ப படிக்கிறோம், இப்ப கேட்கறோம், இப்ப பேசுறோம், சித்த நாழியில மறந்து போயிடும், நாம தன்னோட இயல்பு நிலைக்கு வந்துடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் நாம சொன்னதையும் படிச்சதையும் கேட்டதையும் நினைவுல வச்சுட்டு கொஞ்சம் மனுஷத்தன்மையோட இருக்கிறதுக்கு நாம பழகணும். அதனால ஒருத்தொருத்தர் என்னென்ன டீச்சிங்ஸ் சொன்னாலோ அதை கொஞ்சோண்டு கடுகத்தனை கேட்டு நாம எடுத்துட்டாலே போறோம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.